நம்ம ஆறாவுடைய பவரை கூட்டிகிட்டு இருக்கணும். அந்த நம்பர் தான் உங்களுக்கு இந்த ஆண்டுக்கு உரிய நம்பர். யாருமே நெகட்டிவிட்டி இல்லாமல் கிடையாது, கிடையாது, கிடையாது. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க ரொம்ப அறிவான செல்லங்கள், என்னுள் கலந்த எனது reiki குழந்தைகள், அறிவிலும் அறிவான குழந்தைகள், நீங்கள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அதனுடைய வைப்ரேஷன் இருக்குது. அதனால் நல்லதே சொன்னால் நல்லதே நடக்கும். அதுதான் இதை நான் சொல்கிறது. எல்லாரையும் இழுத்துக்கிறது உலக மக்கள் அப்படின்னா சும்மா ஒன்றும் சொல்கிறது இல்லை கண்ணுங்களா. சரி, இப்போ நம்ம வருவோம். ஒரு சின்ன கதை யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் யோசிக்கணும் என்ன, ஒரு குரு இருந்தார். அவருக்கு கூட சில சிஷியர்கள்லாம் இருந்தாங்க. இருந்தோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் குரு சொன்னார், போய் ஒரு சல்லடையை கொடுத்து இந்த சல்லடையை தண்ணியில் ரெப்பிடுங்க அப்படின்னாராம். என்ன, தண்ணியை இந்த சல்லடையில் ரெப்பிடுங்க அப்படின்னாராம். சொன்ன உடனே இதுக்கு போச்சுங்களாம். ஆளை போனால் ஒரு மணி நேரமாக காணோம். என்ன பண்ணுறானே இவ்வளோ நேரம் அங்கேருந்து போனாங்க. போயிட்டு எல்லாரும் குருவே முடியவே முடியல. ஏன் முடியல காட்டுங்க அப்படின்னா, தண்ணியை அள்ளுறாங்களா அது குருன்னு கீழே போயிடுது. தண்ணியை திரும்ப அள்ளுறாங்க ஜுருன்னு கீழே போயிடுது. நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், இந்த சல்லடையை தண்ணியை ரெப்புங்க அப்படின்னு தானே சொன்னேன். இப்போ நீங்கள் நான் கொண்டு வாங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா அப்படின்னு கேட்டாராம். எல்லாரும் முடிச்சாங்களாம். இப்போ பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்ட்டு சல்லடையை டப்புன்னு வந்து தண்ணிக்குள்ளே போட்டாராம். அதான் ஆற்று தண்ணி, அதுக்குள்ளே போட்டாராம். அது தண்ணி அது ரெம்பிடுச்சு. ஸோ தண்ணி அது இருக்கு இல்லையா, அவ்வளோதான் விஷயம் அப்படின்னாராம். So in our life sometimes we will exaggerate the things. நம்ம அது ஒரு புள்ளியாக தான் இருக்கும். நம்ம அது ஒரு பெரிய கோலம் போட்டு பெருசு பெருசாக ஆக்கி நம்மளாம் இமேஜின் பண்ணி அதை அப்புறம் பிஸ்க் அப்படி போயிடும். புரிஞ்சுதா? அதனால் மக்கள் உங்களெல்லாம் நான் ஒன்று சொல்கிறது என்னன்னா கண்ணா, வாழ்க்கையில் எப்போவுமே நிறைய பாதைகள் ஒரு ஊருக்கு இருக்கலாம். அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அப்புறம் அந்த மாதிரி தான் நம்ம பார்ப்போம். ஷார்ட்டாக இதில் போகலாம். அதே போல் நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்கிறத ஃப்ளைட்டில் போகணும்னு நினைப்போம் இல்லையா? ரொம்ப பக்கத்தில் இருக்கிற இது நடந்து போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், பஸ் எடுக்கிறோம். இல்லை முடியாதவங்களும் பஸ் எடுக்கிறோம். மற்றபடி கார் எடுக்கிறோம், பைக் எடுக்கிறோம் இல்லையா? எத்தனையோ விதமான விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் இருக்குது, இந்த உலகத்தில் இருக்குது. அதில் எதை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஜெயிக்கலாம்னா நம்ம பவரை கூட்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஆறாவுடைய பவரை கூட்டிகிட்டு இருக்கணும். அப்புறம் என்ன சொன்னேன், ரேக்கியை படிங்கன்னு சொல்கிறேன். எத்தனை பேரால் அது முடியுது? அப்படி ஒன்றும் reiki உள்ளே விட்டுறாது எல்லாரும். அந்த கர்மா அவனுக்கு கழியணும். அந்த bad vibration what you are having, சக்க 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 நெகட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்குல்ல, அது கிளியர் ஆனால் தான் நீங்கள் இதுக்கு வருவீங்க. புரிஞ்சுதா கண்ணுங்களா? அதனால தான் திரும்ப திரும்ப ஆனால் நான் சொல்கிறேன். சொல்கிறனால உங்களுக்கு நான் வேறு எதையும் சொல்கிறேன். reiki என்னுடைய காலத்தில் கற்றுக்கோங்க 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 இது நான் சொல்கிறேன். சரி, அதனுடைய பலனை இப்போ பார்ப்போம் என்ன ஆச்சுன்னு. இப்போ நான் சொல்ல வந்ததை சொல்கிறேன், அப்போ புரியும் உங்களுக்கு. அதாவது ஒரு வருஷம், இப்போ இந்த வருஷம் இந்த உலகத்தில் கண்டுபிடிச்ச எல்லாமுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதாவது உலகத்தில் எந்த பொருள் இப்போ இது இங்கே இருக்குன்னா இந்த இடத்துல இது இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து என்ன இருக்குது, ஒரு அலைவரிசை இருக்கும். இதே நான் எப்படி வச்சேன்னா இந்த அலைவரிசைகள் வேறு. புரிஞ்சா கண்ணுங்களா? இப்போ அலைவரிசைகள் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய இது இருக்குது. அதை நீங்கள் நிறைய படித்தா தான் அதனால் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டு தள்ளுவோம், நீங்கள் நமக்கு வருவோம். அதாவது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்குது. இப்போ 28/4 நான் என்ன எடுத்துக்கோங்க அப்படி வச்சுக்கோமா. இந்த 28/4 பிறந்த நான் என்ன இந்த வருஷத்துக்கு உரிய லாபகரமான விஷயங்கள் என்னென்னு நான் பார்க்க போகிறேன். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அப்போ 28/4/2023 போட்டுக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? 2023 இதை வந்து கூட்டணும். கூட்டி என்ன நம்பர் வருதுன்னு பார்க்கணும். அதை ஒத்தப்படையில் கொண்டு வரணும். புரிஞ்சிச்சா? ஒத்தப்படையில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த நம்பர் தான் உங்களுக்கு இந்த ஆண்டுக்கு உரிய நம்பர். புரிஞ்சிச்சா? அது நீங்களாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். எனர்ஜி ரெஸ்டில் கேட்டுருங்க, என் டேட் ஆஃப் பர்த் இது, எனக்கு இன்னும் என்னென்ன வருஷத்துக்கு வேணுமோ அதெல்லாம் போட்டு கொடுக்க சொல்லுங்கள். 2023, 24, 25 நீங்களே போட்டுக்குவீங்க அப்புறம். புரிஞ்சிச்சா? ஆனால் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு உண்டான பாட்ச் பவர் இருக்குது. எப்படின்னா இந்த வைப்ரேஷனுக்கு உரிய இந்த 23வது 2023வது வருஷத்துக்கு உரிய என்ன பாட்ச் பவர் என்ன, அப்போ இவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு என்ன, அதுக்கு என்ன வைப்ரேஷன். இப்போ 28/4 இல்லையா? 28/4 என்ன சொல்வீங்க நீங்கள் கூட்டிங்கன்னா 32 அப்படியே வச்சுக்கோங்களேன். 32 அப்படி கூட்டக்கூடாது. ஆக்சுவலி 28 4 எப்படி கூட்ட போகிறீங்கன்னு பாருங்கள். 8 2 10 1, அதுக்கப்புறம் 4 4 1 5. 2023ங்கிறது 7 என்னது? 5 3 2 5 2 7. புரிஞ்சுதா? புரியுதா? புரிஞ்சுதா கண்ணுங்களா? ஸோ 5 7 12, that is equal to 3. அப்போ 3ஆம் நம்பருக்கு உரிய பாட்ச் பவர் எனக்கு தேவை. புரிஞ்சா? எதுக்கு? இந்த வருஷம் ஃபுல்லுத்துக்கும். புரிஞ்சா? இந்த 23வது வருஷத்துக்கு ஃபுல்லாக, இப்போ July, August, September, October, November, December அது வரைக்கும். புரிஞ்சா கண்ணுங்களா? அப்போ இதை நம்ம வந்து சும்மா இல்லை, அறிஞர்கள் கண்டுபிடிச்சாங்க, அதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். புரிஞ்சா கண்ணுங்களா? நம்ம கண்டுபிடிச்சி அதெல்லாம் பண்ண முடியாது. அறிஞர்கள் என்ன வேகத்தில் அது வேலை செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்காங்க. அப்போ இந்த வருடத்துக்கு உரிய பாட்ச் ஃப்ளவர் என்ன அப்படின்னு அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, எனர்ஜி நெஸ்டில் எங்களுக்கு இந்த 23 வருஷத்துக்கு என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இது, இதுக்கு என்னங்க தர்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். புரிஞ்சா கண்ணுங்களா? அப்படி வாங்கி அதை அந்த வருஷத்துக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். புரிஞ்சா? தீர்ந்து போனால் திரும்ப வாங்கிக்கலாம், அதெல்லாம் சீப். புரிஞ்சுதா? ஆனால் while you are taking that, அதை நீங்கள் எடுக்கிறப்ப உங்களுடைய அந்த என்ன ஆகும், வைப்ரேஷன் கூடும், உங்களுடைய அலைவரிசைகள் கூடுது. உங்கள் ஆறால கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணிக்குது. யாருமே நெகட்டிவிட்டி இல்லாமல் கிடையாது, கிடையாது, கிடையாது. நீங்கள் யாரோ பார்க்குறீங்க, ஏப்பா அவனுக்கு என்னப்பா கோடீஸ்வரன், அவன் எந்த நேரத்தில் பிறந்தானோ அப்படி சொல்லுவீங்க. அப்போ யாரையா பார்க்குறீங்க, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்ன பாவம் பண்ணாங்களோ இவங்களும் சேர்த்துக்குவாங்க, என்ன பாவம் பண்ணாங்களோ இந்த பாடு படுறாங்க. ஒரு அடுத்த திங்கிங்கே வரமாட்டாங்க. நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோம்? நீங்கள் நினைக்கின்ற ஒவ்வொரு நினைவும் உங்களுடைய ஆறால சர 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 சரன்னு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ உங்கள் ஆறால எல்லாம் எழுதிருது. நீங்கள் நினைக்கிற நினைவு எல்லாமே எழுதப்படுகின்றது. அவனை யாரையா ஒருத்தர் திட்டுறீங்க, மண்ண மாதிரிலாம் போடுவாங்க, அதெல்லாம் உங்கள் ஆறாலையும் டக்கா டக்கா டக்கான்னு ஏறிக்கிறோம். நம்ம நினைக்கலாம் அடுத்தவங்க அப்படி பண்ணுறமே, no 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 darlings, எல்லாமும் நம்ம மேலே நம்ம எழுதிக்கிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன யாரை பற்றி கோளாறு சொன்னாலும் புரிஞ்சிச்சா, யாரை நீங்கள் திட்டுனாலும் உடனே என்ன ஆகுது, அழகாக புரிஞ்சிச்சா, ரெட் இங்கில் உங்கள் ஆறால் டடங் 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 எழுதிடுறீங்க. புரிஞ்சிச்சா? அப்படி எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆறா என்ன ஆகும், தொடர்னு கிளிய ஆரம்பிக்கும். இல்லாட்டா என்ன பண்ணும், கொச்ச மச்ச கொச்ச மச்ச கொச்ச மச்ச கொச்ச மச்சன்னு உங்கள் எண்ணங்கள் மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா எப்போ பார்த்தாலுமே நெகட்டிவிட்டியில் இருந்தால் என்ன அர்த்தம் இல்லையா? எப்போ பார்த்தாலுமே ஒன்றே ஒன்று கண்ணுங்களா, பணம் வேணும் கண்ணுங்களா, வேணும், ஆனால் வேணாம். புரியலையா உங்களுக்கு? வேணும், ஆனால் அது வேணாம். வேணும் எப்போ? உங்களோட 100 வயசுக்கு இல்லையா? உங்கள் 100 வயசுக்கு வேண்டியிருக்கலாம். 100 வயசு வச்சுக்கோங்க, என்ன கெட்டு போச்சு. அடுத்து உங்கள் பிள்ளைகள் 100 வயசு, அடுத்து வந்து உங்கள் மக்கமார்களுக்கு எல்லாருக்கும் பொண்டாட்டி புள்ள தாத்தா பாட்டி கிக்கா பொக்கா கக்கா எல்லாத்துக்கும் 100 100 வயசுன்னு வச்சு கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் who will going to take your நாரதர் சொன்ன மாதிரி இல்லை, யார் நம்மளுடைய வழியை வாங்க முடியும்? எதுக்கு இந்த டென்ஷன்? சாதாரணமாக இருந்து எவ்வளோ கிடைக்குதோ அதை வச்சு அதில் கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கிட்டு போதும்னு நினைக்கிறேன். புரிஞ்சா கண்ணுங்களா? நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறதா என்னென்னா, உங்களை நீங்கள் பலப்படுத்திக்க நிறையா விஷயம் சொல்லிகிட்டே வரப்போகிறேன். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்களை பலப்படுத்தணும் முதல்ல. அப்போ எனக்கு எப்படி இருக்குது? இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, நம்ம இப்படி பண்ணி அதை மக்களுக்கு இதை சொல்லிடணும். இதை தவிர எனக்கு வேறு எண்ணங்கள்லாம் கிடையாது கண்ணுங்களா. சத்தியப்பிரமாணம். I am not bother about anything. நான் என்ன சேர்த்து வைக்கணும் அதெல்லாம் எனக்கு கிடையாது. போச்சு அவ்வளோதான் கிடையாது. இன்னும் என்ன 75 வயசு, எத்தனை வருஷம் இருக்கும், ஓகே ஓகே it's all right அப்படின்னு நினச்சி போயினே இருக்கலாம். புரிஞ்சிச்சா? அதை விட்டுவிட்டு ஐயோ ஐயோ அத்தாடி கிட்ட அதெல்லாம் இருக்கவே வேண்டாம். புரிஞ்சா கண்ணுங்களா?
புரிஞ்சுதா உங்களுக்கு? அதனால what I'm telling, என்னை நான் பலப்படுத்த என்னென்னலாம் செஞ்சுக்கணும். நான் reiki படிச்சுக்கிறேன், reiki அப்புறம் என்னமோ சொல்கிறாங்க படிச்சுக்கிறேன், நான் என்ன நான் பலப்படுத்திக்கிறேன், மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்க வேண்டும், நான் சாகும் முன்னால் என்னால் ஒரு 100 பேருக்கு நல்லது செய்யணும், 100 பேர் என்னை நினைக்க வேண்டும். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. மனசால் அவங்க உங்களை நினச்சி சந்தோஷப்படணும். இது இன்னைக்கு கோலாக எடுத்துக்கோங்க. புரிஞ்சிச்சா? அப்போத்தான் சல்லடை கூட என்ன பண்ணாங்க, தண்ணியை ரெப்புன மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நிறைவு நிரப்பப்படும். புரிஞ்சாக்கணுங்களா? Okay, I love you all my love children. Good luck செல்லங்களே. By.